குட் மார்னிங் வியூவர்ஸ், நான் ஷெரீஃப். இன்னைக்கு நம்ம வந்துட்டு ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். ஒரு நாற்பது அடி ரோட்ல அருமையான ப்ராப்பர்ட்டி. வாங்க, இந்த பத்தி பார்க்கறதுக்கு முன்னால இந்த சரௌண்டிங் எப்படி இருக்கு, இந்த இடம் எங்க இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம் வாங்க. ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு செல்வ விநாயகர்னுவாங்க. செல்வ விநாயகர் நகர்ல வந்துட்டு பிரதான சாலை நாற்பது அடி ரோடு இது. இந்த நாற்பது அடி ரோட்ல ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி, ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, ஆஃப் கிரவுண்ட் ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா செல்வ விநாயகர் நகர் வந்துக்கிட்டு காவாங்கரை, ரெட்ஹில்ஸு, இந்த கிராண்ட் லைனு இதுக்கு இடப்பட்ட இடத்துல இருக்கு. பேசிக்கலாக பர்ஃபெக்டாக சொல்ல பார்த்தா கிராண்ட் லைன்ல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கு. செல்வ விநாயகர் நகர் பை சிக்ஸ்டி அப்ரூவ்டு, சரிங்களா? கமர்ஷியல் கம் ரெசிடென்டல் கட்டுறதுக்கு நம்ம நல்ல ரொம்ப ரொம்ப நல்லா சூட்டபுளாக இருக்கும். ஏன்னா வந்துட்டு இந்த ரோடு வந்து நாற்பது அடி ரோடு, ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகிட்டு வர ரோடு. இந்த ரோட்ல பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு ஃபியூச்சர்ல வந்து நிறைய கடைங்க போடலாம். ஏன்னா இது வந்து பெரிய லே அவுட், பெரிய லே அவுட். இந்த லே அவுட்டை வந்து நிறைய வீடுங்க இருக்கு, நிறைய ரெசிடென்ட்ஸ் இருக்கு. ஸோ ஃபியூச்சர்ல வந்து நாற்பது அடி ரோட்ல நிறைய கடைகள் தேவைப்படும். ஸோ ஓ நம்ம கடையோட வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி நல்லா சூட் ஆகும். அதே சமயத்தில் இல்லை நம்ம வெறும் கடை கட்டணும்னா கூட நல்லா சூட் ஆகும். நல்ல அகலம் இருபதுக்கு அறுபது அப்ரூவ்டு. இதோட ப்ரைஸை பார்த்தீங்கன்னா வந்துட்டு four thousand per square feet சொல்கிறாங்க. ஸோ ஃபார்ட்டி எயிட் லேக்ஸில் அரை கிரவுண்ட் இடம் அப்ரூவ்டு, நாற்பது அடி ரோட்டில் கிடச்சிடும் மக்களே. இது வந்து ஃபியூச்சரில் உங்களுக்கு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் வந்துட்டு வீடு கட்டிக்கிட்டு கடையோட வரணுன்றவங்களுக்கும் ஒரு நல்ல ஏற்ற ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். ஸோ வந்து இந்த சான்ஸை மிஸ் பண்ணாதீங்க. தெரல் தெரல் கால் பண்ணுங்க, எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க. நன்றி.